ஹாய் காய்ஸ், 30 வயசு வரைக்குமே கல்யாணம் ஆகாமல் இருக்கிறவங்க இந்த ஒரு வீடியோவை பார்க்கும்போது செம்ம காண்டேத்துற மாதிரி தான் இருக்கும். அதே சமயத்தில் அந்த வீடியோவை பார்த்து சிரிக்கவும் செய்வாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ டைம் வேஸ்ட் பண்ணாமல் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கல்யாணம் எதுக்கு பண்ணுறாங்க அப்படின்னு தெரியாத வயசில் இந்த சின்ன பொண்ணுக்கும் சின்ன பையனுக்கும் அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ்லாம் ஒன்று சேர்ந்து கல்யாணத்தை பண்ணி வச்சிருக்காங்க. அதை வேற வீடியோவை எடுத்து போட இதை பார்த்த கல்யாணம் ஆகாத 90s கிட்ஸ்லாம் மன உளைச்சலுக்கே ஆளாயிட்டாங்கங்க.
வேணாயா, ப்ளீஸ்யா, வேற ஏதாவது பண்ணலாயா, கும்பிட்டு கேக்குறையா.
ஒரு தலைவன் அப்படின்னா இப்படி அல்லவா இருக்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா கல்யாண மண்டபத்தில் மாப்பிள்ளையும் பொண்ணும் டான்ஸ் ஆடுறதை பார்த்த அந்த மண்டபத்தில் இருந்த ஒரு பொண்ணுக்கும் இதே மாதிரி ஆடணும்னு ஆசை வந்துருச்சு போல.
என்ன அதே மாதிரி பண்ணி தொலைக்கணுமா? வந்து
எல்லாரும் மாதிரியும் வீடியோ போட்டால் இன்ஸ்டாவில் வைரல் ஆக முடியாது அப்படின்ட்டு இவர் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணுறாரு போல.
உனக்கு ஏதாவது இருக்கா? உனக்கு ஏதாவது இருக்கா?
இந்த ஒரு வீடியோவில் பார்த்தீங்கன்னா பொண்ணு பையனை அடி அடின்னு அடிக்கிறாங்க. இருந்தாலும் அந்த பையன் சிரிச்சுக்கிட்டே இருக்கான். இவன் மட்டும் கிடையாது, அங்கே இருக்கிற எல்லாருமே சிரிச்சுட்டு இருக்காங்க. இது காரணம் என்ன அப்படின்னு தெரியுமா? இவங்க ரெண்டு பேரும் வேற யாரும் கிடையாது, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு தான். இவங்க ரெண்டு பேருக்கும் டிவோர்ஸ் ஆயிடுச்சு. பொண்ணு வந்து சொத்து வந்து நிறைய கிடைக்கும் ஜீவனாம்சம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்திருக்காங்க. ஆனால் இப்பெல்லாம் நடக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த பையன் அவனோட சொத்துக்கள் எல்லாத்தையும் அவங்க அம்மா பேரில் எழுதி வச்சிருக்கான். பையன் 2026 என்னை யாராலையும் தடுக்க முடியாது அப்படின்ட்டு போயிருக்கான்.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.
இந்தியன் பொண்ணும் கொரியன் பையனும் பார்த்தீங்கன்னா ஆன்லைன்லேயே லவ் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க போல. அதனால இந்தியாவுக்கு அந்த பொண்ணை பார்க்கறதுக்காக கொரியன் பையன் வரான். அந்த பையனுக்காக தான் இப்போ இந்த பொண்ணு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. சரி, அந்த பையன் எப்படி இருக்கான் அப்படின்ட்டு பார்க்கலான்ட்டு நாமளும் வெயிட் பண்ணி பார்த்தா இங்கே பாருங்கங்க, தாத்தாவுக்கு பொண்ணு பக்கம் பஸ்ஸில் சீட்டு கிடைச்ச உடனே அமைதியாக உட்காந்துட்டு வராமல் என்ன பண்ணிட்டு வராரு அப்படின்ட்டு.
என்ன தெரிகிறது? அது ஒண்ணுமில்லடா.
கல்யாணம் பண்ணவங்க கஷ்டமே படக்கூடாது அப்படின்றதுக்காகவே உருவாக்கப்பட்ட பெட்டு போல இது. ஏங்க நீங்கள் அதை பார்த்தீங்களா? ஏங்க டேட்டாவை சொன்னங்க.
எப்படி நான் பார்க்காம விட்டேன்? ஆஹா, என்ன பேரு?
ஏங்க இந்த மாதிரி ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு பேக் பல்ட்டி ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்க.
பொருள் அந்த மாதிரி வருமா?
Mind blowing. வரத்து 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 வரத்து, நம்ம பார்த்த வேலை எல்லாம் ஒத்து வருமா? வரத்து.
இல்ல பேதியில போவான், அது என் பொண்டாட்டில.
ஏங்க ட்ரூ ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா இதுதான். அங்கே பார்த்துக்கோங்க.
என்ன குறுகுறுன்னு பாக்குறீங்க?
நடுவில் கம்பி இருக்கு அப்படின்ற தைரியத்தில் என்ன பண்ணிட்டு போகிறான் பார்த்தீங்களா?
அட கேடு கேட்டதா.
கல்யாணம் ஆகாத 90s kids எல்லாம் கடுப்பாகணும் அப்படின்றதுக்காகவே இந்த மாதிரியான வீடியோஸ் எல்லாம் எடுத்து போடுவாங்க போல.
என்னடா என் வாழ்க்கையில இப்படி ஒரு சம்பவம் நடக்கும்ல? அதெல்லாம் மனுஷங்களுக்கு கட்டாயம் நடக்கும்.
ஆட்டம் ஆடுறதுல மைக்கேல் ஜாக்சனவே மிஞ்சிடுவான் போலயே.
இதுக்கு வந்து நம்ம ஒன்றும் சொல்ல முடியல.
இங்க பாத்தீங்கன்னா வடக்கன் கல்யாணத்துக்கு போனா கிஃப்டா கொடுத்தா எல்லாம் ஓகே தான். ஆனா திடீர்னு என்னங்க இது போஸு டிஃப்ரெண்டா இருக்கு.
என்னடா பண்ணிட்டு இருக்கிற?
இதை பார்த்து கல்யாண மண்டபத்துல இருந்த ஆளுங்க மட்டும் கிடையாது, கல்யாணம் பொண்ணு எப்படி சிரிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு பாருங்க.
இவரு பாக்குறதுக்கு செம்ம காமெடி பீஸா இருக்காரு.
வயசானா என்னங்க, கவர்மெண்ட் வேலை இருக்குல்ல.
கத்தி கத்தி சார் வடகரி வடகரியாலும் தொடகரியாலும் போலாக்குது. என்ன அது? சாப்பிடுங்க சார். என்ன சாப்பிடுங்க சார்.
இங்க பாத்தீங்கன்னா கல்யாணம் முடிஞ்ச பொண்ணுங்கெல்லாம் ஜாலியாக டான்ஸ் ஆடிட்டு இருந்திருக்காங்க. அப்பன்னு பார்த்து ஒரு பையன் அதுல ஒரு பொண்ணோட இடுப்பு பிடிச்சி டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டான். அந்த பொண்ணு ஏதோ ஒரு பொண்ணு தான் பின்னாடி இடுப்பு பிடிச்சிருக்காங்க அப்படின்னு நினைச்சு அந்த பொண்ணு ஜாலியாக டான்ஸ் ஆடிட்டு இருந்திருக்கா. அப்புறமா திரும்பி பார்க்க
நறுக்கி எறிஞ்சு புடுவேண்டி.
டேய் அவன் டாக்ஸி எப்படி இருக்குதுன்னு தெரியல.
ஒரு பக்கம் பொண்ணும் பொண்ணும் கல்யாணம் பண்ண, இன்னொரு பக்கம் பையனும் பையனும் கல்யாணம் பண்ண, இதை பார்த்துட்டு நம்ம பையன் டிப்ரெஷனுக்கே போயிட்டாங்க.
ராஜராஜ சோழன்
கையை பிடிச்சிட்டாங்க, அது பார்க்கக்கூடாது. ஒரு நாகரிகம் இருக்கு, ஒரு அளவு வரைக்கும் பார்க்கலாம், அப்புறம் திரும்பி இருக்கணும் டக்குன்னு.
ஏய், கொலை வெறியில இருக்கேன்.
இவரை நீங்களே பாருங்க, இவர் நல்லா தான் இருக்காரு, நல்லா தான் இருக்காரு. ஆனாலும் இவர் வேலைக்கு போய் யாரா கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சம்பாதிக்கிறதுக்கு எப்படி யோசிச்சிருக்காரு அப்படின்னு பாருங்க.
ஒரே ஒரு தடவை கெட்ட வார்த்தை மட்டும் பேசிக்கிறேன்.
இவனை திட்டுறதுக்கு தான் ஒரு தடவை இல்லை, எத்தனை தடவை
இந்த மடம்.
அப்ப நான் மட்டும் நான் இழுத்தவாடா? ராத்திரிலாம் படுத்தா தூக்கமே வர மாட்டேங்குது. ஆத்தா வர கனவுல வந்து வந்து சொல்ல பண்றா.